ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வயலில் வந்து பார்த்திங்கன்னா ஆரை கதிர் அறுவடை வந்துச்சு. அதை அறுத்துட்டு இருக்கிறேங்க. எப்படியும் பார்த்திங்கன்னா 3 நாள் ஆயிடுச்சிங்க. இப்போ ரெண்டாவது கொல்லை வந்து அறுத்துட்டு இருக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்ம ஆளுங்களுக்கு என்ன சமையல் செஞ்சு எடுத்துகிட்டு போனோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நாள் வந்து பருப்பு குழம்பு, சாதம் வடித்து தயிர் எடுத்துகிட்டு போனோங்க.
மல்லிகா பாட்டி உன் எல்லாருமே சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க. இன்னும் ஒரு கைன்னு தான் இருக்குது. இன்னும் அந்த கைன்னு முடிக்க போகிறாங்க.
அந்த கைன்னு தான் எங்களால் அடக்காத. ஏய், நாங்கள் குளிக்கல.
குளிக்காத ரெண்டு அம்மா நீங்கள். எல்லாருமே சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க. இப்போ போட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் இப்போ வடை கொடுத்துருக்காங்க.
ரெண்டாவது நாள் சமையல் பார்த்திங்கன்னா களி, கத்திரிக்காய் முள்ளங்கி போட்டு கூட்டு குழம்புங்க, கீரை பொரியல், ரசம், சாதங்க.
தெற்கு அடிச்சு கொடுக்குறோமா, மேற்கு விரைச்சி கொடுக்குறோமா, வடக்கு விளைஞ்சி கொடுக்குறோமா, கிழக்கு அறுத்து கொடுக்குறோம்.
அந்த காலத்து பெரியவங்க பார்த்திங்கன்னா கிழக்கு வடக்கு தெற்கு 4 திசையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு அர்த்தம் இருக்குதுங்க. அவங்க சொல்லின்னு நீங்களே பாருங்கள் அந்த வீடியோவில். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.